வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் தமிழ்நாட்டில் தனது 29வது புதிய ஷோரூமை சென்னை வேளச்சேரி 100 அடி சாலையில் திறந்துள்ளது. இந்த புதிய ஷோரூமை தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு. ராமச்சந்திரன் அவர்கள் திறந்து வைத்தார். உலகின் சில்லறை நகை விற்பனையில் வேகமாக வளர்ந்து வரும் முன்னணி நிறுவனமும் இந்தியாவில் பல்வேறு துறைகளில் கால் பதித்து தனது வர்த்தகத்தை விரிவாக்கி கொண்டுள்ள மலபார் குழுமத்தின் முன்னோடி நிறுவனமான மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் நிறுவனம் சென்னையில் தனது 7வது புதிய ஷோரூமை வேளச்சேரி 100 அடி சாலையில் திறந்துள்ளது. இந்த ஷோரூமில் அதிகமான இடவசதி, புதிய மாடல்கள் மற்றும் டிசைன்களில் தங்கம், வைரம் மற்றும் வெள்ளி நகைகளின் தொகுப்புகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த புதிய ஷோரூமை திரு. ஆர். ராமச்சந்திரன், தமிழ்நாடு சுற்றுலா மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக் கழக அமைச்சர், திரு. JMH. அசன் மௌலானா, சட்டமன்ற உறுப்பினர் வேளச்சேரி ஆகியோர் திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் திரு. யாசர், மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல தலைவர், திரு. சபீர் அலி, மலபார் கோல்டு தமிழ்நாடு மண்டல வணிக தலைவர், திரு. அமீர் பாபு, மலபார் கோல்டு தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர், திரு. Godwin Joseph, Malabar gold and diamonds Chennai Velachery கிளை தலைவர் மற்றும் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் மேலாண்மை உறுப்பினர்கள் மற்றும் கிளை ஊழியர்கள் உடனிருந்தனர். மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் தற்போது 13 நாடுகளில் 350க்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை நிலையங்களுடன் உலகின் மிகப்பெரிய நகை விற்பனை நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோவில், திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தருமபுரி, வேலூர், திருச்சி, கும்பகோணம், திருப்பூர், காரைக்குடி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, மார்த்தாண்டம், புதுச்சேரி, கரூர் ஆகிய நகரங்களில் 29 கிளைகளை கொண்டுள்ளது. நாட்டில் மிகவும் வேகமாக வளர்ந்து வரும் வர்த்தக குழுமங்களில் ஒன்றான மலபார் குழும நிறுவனங்களின் முன்னணி பிரிவுதான் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் நிறுவனமாகும். இந்தியா, சிங்கப்பூர் வளைகுடா நாடுகளில் சில்லறை விற்பனை பிரிவில் உள்ள இந்த நிறுவனம் HUID சான்று பெற்ற தங்க நகைகளையும், IGCI சான்று பெற்ற வைர நகைகளையும், PGI சான்று பெற்ற பிளாட்டின நகைகளையும், ஹால்மார்க் சான்று பெற்ற வெள்ளி நகைகளையும் மட்டுமே விற்பனை செய்கிறது. அனைத்து நகைகளும் வெளிப்படையான விலை, நிகர எடை, கற்களின் எடை, சேதாரம், கற்களுக்கான விலை, அதன் நிகர எடை ஆகியவற்றை தெளிவாக குறிப்பிடும் பட்டியலுடன் வைக்கப்பட்டுள்ளன. இதனால் வாடிக்கையாளர்கள் ஒவ்வொரு நகையின் தயாரிப்பு குறித்தும் விலையும் எளிதாக புரிந்து கொண்டு வாங்குவதற்கு திட்டமிடலாம். மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் நிறுவனத்தின் வெற்றிகரமான வணிகத்திற்கு அதன் சமூக பொறுப்பு முன்முயற்சிகள் இதர காரணங்கள் ஆகும். தனது லாபத்தில் குறிப்பிட்ட சதவீதத்தை சுகாதாரம், கல்வி, வீட்டு வசதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மகளிரை அதிகாரமயமாக்குதல் என சமூக பொறுப்பு திட்டங்களுக்கு செலவு செய்கிறது.